கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தலைவர் அவர்கள் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளில் அடியெடுத்து வைக்கிறார். இந்த நன்னாளில் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் தலைவர்களை எல்லாம் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கழகத்தினுடைய முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான மாண்புமிகு திரு கே.என்.நேரு அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. நம்ம பேசலாம். சார் வணக்கம். இந்த நாளில் உங்களை சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தலைவர் முதல்வர் அப்படின்னு சொன்ன உடனேயே உங்களுடைய மன ஓட்டம் என்னவாக இருக்குது? எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் கொண்டாடுறார்.
நான் தலைவர் அவர்களை மன ஓட்டம் இந்த எழுபத்தி ஓராவது பிறந்த நாளில் அவர் ஏற்கனவே மிஸ்ஸாவை பார்த்தவர், மிஸ்ஸாவிலே ஓராண்டு காலம் சிறையில் இருந்தவர். ஆனால் இந்த நாட்டில் இருக்கிற எந்த பிரதமரும் இப்படி ஒரு மாநில கட்சியை விமர்சித்து நான் பார்த்ததில்லை. பிரதமர் முன்னாள் ஆட்சியை அவர்கள் வந்து அவர் ஆட்சியில் இருக்கும்போது, முன்னாள் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அந்த முதலமைச்சரை ஊழல் நிறைந்த முதலமைச்சர் என்று சொன்ன பிரதமர் அவர்களை பாராட்டியும் நம்மை இகழ்ந்தும் பேசுகிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவோ முறை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டினுடைய நிதி வேண்டும், வெள்ளத்தடுப்பு வெள்ளத்திற்காக நிதி வேண்டும் என்று கேட்டபோது கூட இதுவரை கூடுதலாக நமக்கு தர வேண்டிய பணத்தை தவிர கூடுதலாக ஒரு ரூபாய் கூட தராத பிரதமர் மத்திய அரசினுடைய திட்டங்களை எல்லாம் முதலமைச்சர் தடுக்கிறார் என்று பேசக்கூடிய அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சி என்பதை இன்றைக்கும் தைரியமாக எதிர்த்து நின்று ஆட்சி புரிகிற நம்முடைய முதலமைச்சர் எழுபத்தோராவது பிறந்த நாள் அவரை இன்னும் மேலும் உடல் நலத்தோடு நல்ல சிறப்போடு இந்த ஆட்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று இந்த பிறந்த நாளிலே வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். இலங்கை மீனவர் பிரச்சனையாக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ந்து பிரதமர் அவர்களுக்கு கடிதம் எழுதுவது, சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு பேசுவது, சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை மத்திய அரசுக்கு அனுப்பி அதை செயல்படுத்த சொல்வது எல்லாம் தொடர்ந்து செய்தபோது கூட அவர்கள் எள்முனை அளவு கூட நமக்கு எந்த நன்மையும் செய்யாத ஒரு அந்த ஒன்றிய அரசு இப்போது நம்மை இகழ்ந்து பேசுவது. ஆனால் எவ்வளோ இகழ்ந்து பேசினாலும் புன்முறுவலோடு அதை எதிர்த்து நின்ற ஒரு தைரியத்தை நாங்கள் பாராட்டுகிறோம். தலைவர் அவர்கள் உள்ளபடியே வேறு அவர் கடந்த கால ஆட்சியில் அவர்கள் மத்திய ஒன்றிய அரசுக்கு எந்த அளவுக்கு பயந்தெல்லாம் பயன்பட்டிருக்கிறார்கள் என்று நான் நம்முடைய தலைவர் அவர்கள் எப்படி கலைஞர் சொன்னது போல உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சொல்கிற அளவில் அந்த எள்முனை அளவு கூட பெறலாமல் நம்முடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் பெரிய சிறப்பு ஆட்சி. இன்றைக்கு இந்தியா முழுவதும் மற்ற கட்சிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக நம்முடைய தலைவர் இருக்கிறார். அதுதான் இருக்கிற சிறப்பு. காங்கிரஸிலிருந்து பேசுகிற போது நம்முடைய முதலமைச்சரை சொல்லி அவர் என்ன நினைக்கிறார் என்று கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறார். அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி. அவர் கீழே பணியாற்றுவதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம்.
ஓகே, அப்போ அவர் எதிர்க்கிறாருன்னா அப்போ எந்த அளவுக்கு இவர் சிறப்புக்கு வாய்ந்தவர் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல வர்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ நீங்கள் அவரை ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்டு இருப்பீங்க. கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருந்திருக்கிறார், மேயராக இருந்திருக்கிறார், துணை முதலமைச்சர், செயல் தலைவர், அதுக்கப்புறம் தலைவர், இப்போ முதலமைச்சர். எப்படி பார்க்குறீங்க அவருடைய பரிமாணத்தை, அவருடைய அணுகுமுறையெல்லாம் எப்படியெல்லாம் இருந்திருக்கு?
அவர் அவருடைய அணுகுமுறை இளைஞரணி செயலாளராக நான் பார்த்திருக்கிறேன், கழக பொருளாளராக பார்த்திருக்கிறோம், செயல் தலைவராக இருந்திருக்கிறார், தலைவராக இருக்கிறார், இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறார், முதலமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கிறார்.
அன்றைக்கே தலைவர் இருக்கிறார், தலைவர் கீழ் பணியாற்றுகிற தலைவராக இருந்தார். இன்றைக்கு ஆனால் அனைத்து பொறுப்புகளும் இவரே கழக தலைவராக முதலமைச்சராக இருக்கிற தலைவர். அப்படி இருக்கிற போது ஒரு கூட்டணியை கிட்டத்தட்ட பத்து பதினைந்து ஆண்டு காலமாக அந்த கூட்டணியை பிசறாமல் கொண்டு போகிறார். அதுதான் இருக்கிற சிறப்பு. கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு முனை எல் முனை அளவு கூட வருத்தம் வந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கக்கூடியவர். தன்னுடைய கொள்கையும் விட்டு கொடுப்பதில்லை, கூட்டணியும் விட்டு கொடுப்பதில்லை. இவரை நம்பி வந்தால் நம்ம கைவிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். அதுதான் அந்த தோழமை கட்சிகளுடைய நம்முடைய நம்முடைய தலைவருடைய அணுகுமுறை அதுதான்.
ஓகே, கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போகிறாங்க. உங்களை மாதிரி கழக மூத்த முன்னோடிகள் அந்த இணைப்பெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
இல்லை, நாங்கள் அவர் எங்களுக்கு வந்து கலைஞர் தந்தை மாதிரி, இவர் எங்களுக்கு த சகோதரர். அதனால் அந்த ஒரு பயத்தோடு தான் பணியாற்றுவோம். ஆனால் எங்களை அனை எங்களை கேட்க வேண்டிய நேரத்தில் அனைவரும் இப்போ சி முதியவர்களை கலந்து பேசி தான் செய்கிறார். முதியவரை கலந்து பேசி செய்கிறார்கள். எனக்கு மேல் இருக்கிறவர்களோடு கலந்து பேசி தான் இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். கலந்து பேச வேண்டியவர்களை கலந்து பேச வேண்டிய நேரத்தில் கலந்து பேசி எது தேவையோ அது அளவுக்கு அவர் கரெக்டாக செய்து சரியாக செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய
ஓகே சார், நீங்கள் எப்போதுமே கிரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு, அப்போ அந்த அடிப்படையில் மக்கள் எப்படி பார்க்குறாங்க முதலமைச்சரை?
மக்கள் முழுமையாக இந்த ஆட்சியின் மீது, தலைவர் மீது மிக நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக எப்படி இந்த க பொதுமக்கள் எப்படி தலைவரை நம்பி இருக்கிறார்கள் என்று சொன்னால், தன்னுடைய ஆட்களுக்கு கூட நேர்மையாக இருந்தால் செயல்படுவார். அது ஒரு நல்ல பேர். மக்களிடம் நேர்மையாக இருக்கிறார், ஆட்சி நேர்மையாக நடத்தி கொண்டிருக்கிறார், நல்ல பேர். பொதுவாக அவருடைய ஆட்சியில் இவர் வந்ததிலிருந்து பெண்களுக்கான திட்டங்கள் மிக மிக அதிகமான திட்டங்கள் பெண்களுக்கு தந்திருக்கிறார்கள். எந்த இடத்திலும் எந்த கிராமத்திலும் பொதுமக்கள் தலைவரை, முதலமைச்சரை, எங்களை போன்றிருக்கிற அமைச்சர்களை வேண்டுமானால் குறை சொல்வார்களே தவிர முதலமைச்சரை எந்த இடத்திலும் குறை சொல்வதில்லை, கழகத் தலைவரையும் குறை சொல்வதில்லை. ஐயோ செஞ்சு கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்களே, ஏன் செய்யலைன்னு கேட்கறதில்லை. அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மொதல் போகும்போது தலைவர் போகும்போது ஒரு நூற்றுக்கணக்கான மனுக்கள் வந்தது. தொடர்ந்து அந்த மனுக்களை பெற்று பல மாவட்ட ஆட்சியரை நேரடியாக செல்வது, மக்களிடம் சென்று மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை செய்வது, அந்த மக்களுடைய முதல்வர் திட்டம் மிகப்பெரிய வெற்றியை ஒரு உண்டாக்கியிருக்கிறது. அவர்கள் வாங்கிய மனுக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மனுக்களை வாங்கி அனைத்துக்கும் தீர்வு கண்டப்பட்டிருக்கிறது. ஒரு விவசாயி சொல்ல சொல்கிறார், என்னுடைய அப்பா இறந்து விட்டார், என் அப்பா பேரில் இருந்த மின்சார இணைப்பு நான் இருபத்தெட்டு ஆண்டு காலமாக அதை மாற்ற வேண்டும் என்று கேட்டேன், ஆனால் என்னால் மாற்ற முடியவில்லை. இதில் ஒரு மனு கொடுத்தேன், மறுநாள் மாற்றி தந்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் கூட இந்த மக்களுடைய முதல்வர் திட்டத்திலே தீர்த்திருக்கிறார்கள். ஒன்று, பெண்களுக்கு நிறைய திட்டங்கள். ரெண்டாவது, மக்களுடைய பொதுமக்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்ப்பது, மக்களுடைய முதல்வர் மட்டுமல்ல ம மாவட்ட ஆட்சியரே கிராமத்தில் தங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் எந்த ஆட்சியிலும் இல்லாத ஒரு சிறப்பு திட்டங்கள். அதுதான் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் எங்கள் நகர்ப்புறத்தை பொறுத்தளவு அவர் ஏற்கனவே உள்ளாட்சித்துறை அமைச்சர். அதனால் இந்த துறையில் உள்ளாட்சித்துறை, ஊரகத்துறை, உள்ள நகர்ப்புறத்துறை ரெண்டையும் பார்த்த அமைச்சர். அவர் அமைச்சராக இருந்தபோது செயல்படுத்திய திட்டம்தான் வீடு கட்டு, முதலமைச்சர் வீடு கட்டு திட்டம் கொண்டு வந்தது. நூலகங்கள் கிராமந்தோறும் அமைப்பது, ஒவ்வொரு இடத்திலும் நிலத்தடி நீரை பெருக்குவதற்காக ஒவ்வொரு இடத்திலும் குளம் வெட்டுவது அவருடைய காலத்தில் தான் வந்தது. அவருடைய காலத்தில் தான் பாதாள சாக்கடை திட்டம் அதிகமாக கொண்டு வரப்பட்டது. அவருடைய காலத்தில் தான் குடிநீர் திட்டங்கள்லாம் அதிகமாக கொண்டு வரப்பட்டது. அதை அடியொற்றிய அவர் என்ன செய்தாரோ அதை ஒட்டியே இன்றைக்கும் நிறைய நிதிகளை இந்த துறைக்கு தந்து, காரணம் இந்தியாவிலே அதிகமான நகர்ப்புற மக்கள் வசிக்கிற பகுதி தமிழ்நாடு என்ற காரணத்தால் அவர்களுக்கு தேவையான நிதியை தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு குறிப்பாக நகரங்களிலே சாலை இருக்க வேண்டும், க மழைநீர் வடிகால், கழிவுநீர் வடிகால், கழிப்பறை வசதி, விள விளக்கு வசதி, அதே போல் இப்போது வீடு கட்டுற திட்டத்தையும் நகரத்திற்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். கிராமங்கள் கட்டல, நகரத்தில் கூட வீடு கட்டும் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார். நம்ம ஆட்சி பொறுப்பு ஏற்பதற்கு முன்பாக தமிழ்நாட்டிலே குடிதண்ணீர், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்பது நாலு நாலேகால் கோடி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த வந்த மூன்றாண்டு காலத்தில் இதுவரை ஒரு கோடி முப்பது லட்சம் கூடுதலாக நாலு கோடிக்கு நாலேகால் கோடிக்கு மேல் ஒரு கோடி முப்பது லட்சம் மக்களுக்கு, இப்போது நடந்து கொண்டிருக்கிறது ஒரு கோடி மக்களுக்கும், இந்த ஆட்சி நிறைவு பெறுகிற போது கிட்டத்தட்ட ஏழு ஏழேகால் கோடி மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குகிற அந்த பணியை, அதற்கான நிதியை ஒதுக்கி தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். அந்த பணிகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னை மாநகரத்தை பொறுத்தளவு சென்னை சிங்கார சென்னை என்று அறிவித்து பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் செய்து, நாம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது வட சென்னைக்கென்று தனி வளர்ச்சி திட்டத்தை உருவாக்கி தந்திருக்கார். ரெண்டு ஆண்டு காலமாக, கடந்த ஆண்டு ஆயிரம் கோடி, இந்த ஆண்டு ஆயிரம் கோடி என்று வட சென்னையிலே இருக்கிற பைப் லைன்கள்லாம் ஏற்கனவே குழாய்கள் பழுதுபட்டிருக்கிற காரணத்தால் குழாய்களை நீக்கி புதிய குழாய்கள் அமைக்கவும், அவர்களுக்கு குடிதண்ணீர், கழிவுநீர் கலக்காத குடிநீர் கொண்டு செல்வதற்காக அந்த பணியை செய்ய சொல்லி உத்தரவு தந்திருக்கிறார். அந்த பணியும் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நகர்ப்புறத்திற்கு மக்களுக்கு தேவையான வசதிகளை, போக்குவரத்து வசதி மட்டும் சொன்னேன், பேருந்து வசதிகள் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நகரங்களிலே பேருந்து நிலையங்கள் கட்டுகிற பணி நடந்து கொண்டிருக்கிறது. நகரங்களிலே மக்கள் இலகுவாக காய்கறிகளை பெற்று செல்வதற்காக மார்க்கெட் வசதியும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கூடுதலாக அந்த நகராட்சியும் பேரூராட்சியும் மாநகராட்சியும் கூடுதல் வருவாய் பெற வேண்டும் என்பதற்காக புதிய மார்க்கெட்டுகளை கட்டி நம்முடைய முதலமைச்சர் கடந்த ஆண்டு இருபத்தி நாலாயிரம் கோடி, இந்த ஆண்டு இருபத்தி ஐயாயிரம் கோடி இந்த துறைக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எனவே எனவே மக்களுடன் முதல்வர், மக்களுடன் கல்வி, மக்கள் இல்லந்தேடு கல்வி, இல்லந்தேடு மருத்துவம் என்பதை தாண்டி அடுத்ததாக நம்முடைய நகர்ப்புற மக்களுக்காக செய்து கொண்டு.
ஓகே சார், நிச்சயம் நிறைவான ஒரு கேள்வி. தலைவர் அப்படிங்கிறது பொறுப்பு, சகோதரர் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, அது வந்து ஒரு உரிமை. அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தலைவரை வாழ்த்துவோம், தலைவரை வணங்குகிற இடத்தில் இருக்கிறவர்கள் நாங்கள். அவர் நன்றாக இருக்க வேண்டும் மனதார நினைக்கிறோம். அவர் பூர்ண உடல் உடல் நலத்தோடு இந்த ஆட்சியை சிறப்பாக மக்கள் மத்தியிலே மேலும் செல்வாக்கு பெற்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அவர் இருக்கிற வரை, எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் அவர் இருக்கிற வரை அவரே முதலமைச்சராக இருந்து பார்க்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதுதான் எங்களுடைய இது. ஒரு காலத்தில் க கலைஞரை பற்றி பேசும்போது எங்கள் குடும்பத் தலைவர் என்று சொல்வோம். கலைஞரை குடும்பத் தலைவர் என்று சொல்கிற போது சொல்லிவிட்டு, யோ குடும்பத் தலைவர்னு சொல்லிட்டு நான் சொல்கிறத கேட்காம போறியான்லாம் பேசுவார். அது மாதிரி எங்கள் எல்லாம் அரவணைத்து செல்கிற ஒரு தலைவர். அவர் சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். மேலும் சிறப்படைய எங்களது மனமாற அந்த பிறந்த நாளில் அவரை வாழ்த்துகிறோம்.
நிச்சயமா சார். இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார். நன்றி.